எப்படி?
ஆஹா, ஆமா
ஆமா இப்பேற்பட்ட சீரான சபையில வந்திருக்கிறேன்னு என்ன இது பட்டையும் கொட்டையும் போட்டுட்டு வந்து நிக்கிற?
ஆமா, நான் திருப்பதி ஓலமலை எனக்கு விரதம் இருக்கிறேன்.
திருப்பதி வேலுமலையானுக்கு.
ஏழை குண்டல வட வெங்கட்ரமண கோவிந்தா. நம்ம வேண்டுதல் எப்படி சாமி?
சரி
ஐயா ஏழுமலையானே,
என்ன வேண்டுதலுக்காக போயிட்டு இருக்க?
நான் ஏழுமலை எனக்கு மும்முடி எடுக்கணும்னு வேண்டுதல்.
மும்முடி?
ஆமா.
எதற்காக?
ஒரு ஆளு போய் எப்படா மும்முடி எடுக்கிறதுன்னு கேக்குறேன்.
அதனாலதான் கேக்குறேன்.
மேமுடி 1, மேமுடி நடுமுடி 2, கீமுடி 3.
மேமுடி 1, 2. எப்பா நீ சொல்வதோ மும்முடி எடுக்கிறேங்கிற, மேமுடி நடுமுடி கீமுடிங்கிறியே, அந்த முடி எப்படி?
ஆஹா, ஆமா ஆமா. ஐயா ஏழுமலையானே, மேமுடின்னு சொன்னே அதுதான் என் தலைமுடி.
அம்மா தலைமுடி
ஏழுமலையானே, என் பொண்டாட்டி 9 மாசம் கர்ப்பமா இருக்கிறா. 9 மாசம் ஆஸ்பத்திரிக்கு போனா 2 லட்சம் 3 லட்சம் கேக்குறானுவ.
கர்ப்பமாக
அதுக்கு கோயிலுக்கு போனா திருப்பதிக்கு போனா எனக்கு 1000 போடுறாங்க. அது ஆயுதம்டா, ஆயுதம். இவன் போடுறான் ஆயுதம் போடுவாங்களா 1000 போடுறாங்களா? அப்படி 2 லட்சம் போட்டு ஆஸ்பத்திரி கொடுக்கறத ஏழுமலையான் கோயிலுக்கு போனா 10,000 முடிஞ்சு போடான். ஏழுமலையானே, என் பொண்டாட்டி செலவு வைக்காத புள்ள பெத்துட்டாலா உனக்கு நான் மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன்.
வேண்டிக்கிட்ட.
அதுதான் மேமுடி என்னது ஏழுமலையானே கோயிந்தா என்னது. இந்த நடுமுடி இருக்குது அதான் என் பொண்டாட்டி பூமுடி.
ஆமா பூமுடி.
சடை நடந்து தொங்குது பத்தியா?
ஆமா ஆமா.
அவன் என்ன வேண்டிக்கிட்டான்?
எப்படி?
ஏழுமலையானே வழி வராம கஷ்டம் வராம ஆனா புள்ள பிறக்கணும்.
வந்துட்டால் உனக்கு முடி எனக்கு கொடுத்துக்கிறேன்.
9 மணி, அதான் 9 மாசத்துல நேர மாசமா போனுச்சு வச்சுக்க, உங்க புள்ள பிறக்கணும். பிறந்து விட்டு வழி இல்லாத இருந்தா நான் பூ முடி எடுத்துக்கிறேன், என் பொண்டாட்டி வேண்டுறேன்.
சரி.
அது நடுமுடி. இந்த கீ முடி இருக்குது அதுதான் என் புள்ள முடி.
எப்படி?
ஏழுமலையானே, அப்படி என் புள்ள பிறந்து நோய் நொடி இல்லாம இருந்தா முத முத கொண்டு வந்து ஒப்புக்கொண்ட பெருமாளே உனக்கு நான் மொட்டை அடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கொப்புக்கொண்ட பெருமாளுக்கு வேண்டிக்கிட்டேன்.
இருந்தா
கோயிந்தா கோயிந்தா,
வாயருக்கு தண்ணி போட்டு, வாயருக்கு தண்ணி போட்டு.
ஏழு குண்டல வாடா கோயிந்தா,
என்னப்பா சொல்ற?
ஏழு குண்டல வாடா,
நீ வேற மாதிரி சொன்ன மாதிரி கேட்டுச்சு அப்பா.
கொண்டா கொண்டா கோழி கொண்டா எக்கட வாடா என் பேரு சூசனா எம்ம போய்.
கோழி கொண்டாவா?
நம்ம பார்த்தபடி ஜெருகண்டி ஜெருகண்டி.
அப்படியா? சரி மாதவா,
அது முட்டல சாமி, என் வேண்டுதலை கேட்டா நீயே ஆச்சரியப்பட்டு விடுவ.
எப்பேற்பட்ட வேண்டுதல்?
ஏழுமலையானே, நான் பெத்தநாயகமலை அக்ராவரத்திலிருந்து நடக்க ஆரம்பிச்சனா நடந்து ஊரு பூரா பிச்சை எடுத்துக்கிட்டே வந்து ஒரு உண்டியில உன் உண்டியில கொட்டிவிட்டு உன் உண்டியில இருந்து 3 உண்டியில அள்ளிட்டு வந்து கடன் கட்டிக்கலான்னு வேண்டிக்கிறேன்.
இங்க பாருப்பா.
ஆனா கடன் கட்டலான்னு போனா அந்த ஆந்திரா கவர்மெண்ட் என்ன விட மாட்டேங்குது.
இல்ல நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். அதனாலதான் பெத்தநாயகம்பாளையத்துல வாடகை வீட்டுல இருந்து இன்னைக்கு சொந்த வீடு கட்டிவிட்டேன்.
ஆமா, கோவிந்தா கோவிந்தா.
சரி மாதவா.
சரி, நீ பூ கலர்ல வந்திருக்க, நீ யாரு?
இல்ல என்னப்பா சொல்ற?
புழு கலர்ல.
ஆமா, நான் யாரு, என் பேர் என்ன, என்னுடைய விருத்தாந்தம் எப்படி என்று தெரியாமல் என்னகிட்ட அகடவிடமாக பேசிக்கிட்டு இருக்கிற.
நீ யாரு? உன்னைய பார்த்தா புரட்டாசி மாசத்துல மாடு வரதுக்கு வருவாங்க பாரு, பூம்பு மாட்டுக்காரனுவ.
எப்படி?
பூ மூணா அது ஊ ஊ. முன்னெல்லாம் அந்த மாட்டுக்காரன் வந்தாருவ, இப்பெல்லாம் வரதில்ல.
சரி,
பக்கால வழி நேற்று ஒருத்தன் வந்தான், வீட்டுக்கு வந்தான்,
எப்படி? என்னது உடுக்கு?
குடுக்கு. அந்த குடுக்குடுப்பு எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வந்து நல்ல காலம் பிறகுது. இந்த வீட்டுல ஒரு முண்டு யாராவது வயசு போய் செத்தவன் போறாங்கிறான். எவன் வேணாலும் வீதியில போய் போறான், என் வீட்டுக்கு வர போதும்.
சரி,
நானே சாமி, எனக்கு என்னடா நீ வாக்கு சொல்ற, இந்திரா 10 ரூபா வச்சுக்க போடாங்கிற. நான் 1000 பேத்துக்கு அன்னதானம் போடுறேன். எத்தனை பேத்துக்கு?
1000 பேத்துக்கு.
1000 பேத்துக்கு அன்னதானம் போடுறேன்னா ஊடு ஊடா பிச்சை எடுக்கிறான்.
அத்தானே.
அதாவது பிச்சை வாங்குறது வேற, ஊர்ல சேர்றாங்க, கும்பாபிஷேகம் போடுறாங்க, அது வேண்டுதல் வச்சு வாங்குறது வேற.
சரி,
இவன் ஊருல பிச்சை, அதுல எனக்கு அரிசி கொடுக்குறான்.
அதுக்கும் அரிசி. அப்பா
ஒரு படி அரிசி கொடுத்து 10 ரூபா கொடுத்து அடிச்சு விட்டேன். அந்த மாதிரி பூ பூ மாட்டுக்காரன் உனக்கு என்ன வேலை?
அப்பா எனக்கு அதே பொழப்புத்தான்.
போய்
எப்படின்னு கேக்குறியா? எனக்கு அதே வேலைதானப்பா. எப்படின்னு கேக்குறியா? வா தெரிவிக்கின்ற. நான் யாரு, என் பேர் என்னன்னு தெரிவிச்சா?
நான் என்ன சொல்றேன்னு கேளு. இந்த ஆளு எனக்கு இன்னும் தேங்காய் பழமே ஒரு தட்டு நிறைய தெரியல. இங்கெல்லாம் போனா ஒரு பிச்சை 10 ரூபா கூட போட முடியாது.
அப்படியா?
ஆமா, தூ முண்டங்க.
எப்பா நீ எத்தனை மந்திரம் வேணாலும் போடு, நான் போய் ஒவ்வொரு வாசலா நின்னா என்னது நம்பிரும். நான் யாருன்னு சொல்றேன், பிறகு பேசிக்கொள்ளலாம்.
அப்படி சொல்.
அப்படி.